பொதுவாக பார்த்தீங்கன்னா நம்ம ஒவ்வொருத்தரும் பலவிதமான முறைகளில் கஷ்டப்பட்டு உழைச்சிட்டு தாங்க இருக்கிறோம். நம்ம எவ்வளவு தான் உழைத்தாலும் ஒரு சிலரால் அவங்களுடைய சம்பாதிக்கக்கூடிய பணத்தை விட ஒரு சதவீதம் கூட அதிகமாக சம்பாதிக்க முடியாத சூழ்நிலையும் ஏற்படுதுங்க. இன்னும் சிலருக்கு பார்த்தீங்கன்னா அவங்க கஷ்டப்படுவதற்கு உரிய பலன் கூட கிடைக்க முடியாத போகக்கூடிய சூழ்நிலையும் உருவாக்குதுங்க. இவை அனைத்திற்கும் காரணமாக இருக்கக்கூடியது பணத்தடை தாங்க. இந்த பணத்தடையை நீக்கிவிட்டாலே பணவரவிற்கு நல்ல முன்னேற்றம் உண்டாகுங்க. இன்னும் சில பேர் பார்த்தீங்கன்னா கையில் பணம் வச்சுருப்பாங்க. யாராவது தெரிஞ்சவங்க இல்லைன்னா யாராவது கேட்டாங்க அவசர தேவைக்கு அப்படின்னா உடனே எடுத்து கொடுத்துருவாங்க. கொடுத்த பணத்தை திரும்ப பெற வேணும் அப்படின்னு நினைக்கும்போது வாங்கியவங்க திருப்பி தர முடியாத சூழ்நிலையும் உருவாகுங்க. இல்லைன்னா தர விரும்பாத நிலையில கூட இருக்கக்கூடிய பட்சத்தில் நம்ம கொடுத்த பணத்தை திரும்ப பெறுவதற்கு செய்ய வேண்டிய ஒரு எளிமையான பரிகாரம் என்ன? பண வரவில் நல்ல முன்னேற்றம் கிடைக்க இந்த தடைகள் நீங்குவதற்கு செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க, நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருந்தாலும் சரிங்க, தனிப்படையாக ஜோதிடம் பார்க்க விரும்பினாலும் சரி, இந்த வீடியோவுக்கு எல்லா டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்கிறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். உங்கள் பிரச்சனைகளுக்கு சரியான தீர்வு கிடைக்குங்க. பண வரவு அதிகரிக்க வேணும் அப்படின்னா அதற்கு நம்ம கடினமாக உழைச்சிட்டு தாங்க இருக்கிறோம். நம்ம எவ்வளவு தான் கடினமாக உழைச்சாலும் பண வரவில் எந்தவித முன்னேற்றமும் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடியவங்க தாங்க நிறைய பேர் இருக்கிறோம். தெய்வ வழிபாட்டில் அதிகமாக ஈடுபட்டுட்டு வருவோம். தெய்வ வழிபாட்டை நம்ம செய்யும்போது நம்முடைய கர்ம வினைகளுக்கு ஏற்றாற் போல தாங்க அதனுடைய பலன்களும் மாறுபட்டு நமக்கு கிடைக்கும். அதே சமயத்தில் பார்த்திங்கன்னா நம்ம பரிகாரங்களை செய்யும்போது அந்த பரிகாரத்தின் மூலமாக சற்று கூடுதலாகவே நல்ல பலன்களை நம்மளால் பெற முடியுங்க. அந்த வகையில் இந்த ஒரு பரிகாரத்தை நம்ம செய்யும்போது நமக்கு இருக்கக்கூடிய பண தடைகள் அனைத்துமே நீங்குவது மட்டும் இல்லாமல் பண வரவில் நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்குங்க. இந்த பரிகாரத்தை நம்ம சனிக்கிழமை நாளில் தாங்க செய்ய வேணும். சனிக்கிழமை நாளில் ராகு கால யமகண்ட நேரத்தை தவிர மீதி இருக்கக்கூடிய எந்த நேரத்தில் வேணும்னாலும் இந்த பரிகாரத்தை நம்ம செய்யலாங்க. முடிஞ்ச வரைக்கும் சுப ஓரை பார்த்து செய்வது ரொம்பவே நல்லதுங்க. அதே போல் கௌரி பஞ்சாங்கத்தையும் பார்த்து தனம் லாபம் போன்ற நேரங்களில் இந்த பரிகாரத்தை நம்ம செய்யும்போது நல்ல பலன்கள் நமக்கு கிடைக்குங்க. இதற்கு நமக்கு மூன்று பொருட்கள் தேவைப்படுதுங்க. இந்த மூன்று பொருட்களுமே நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்கள் தாங்க. இந்த மூன்று பொருட்களையும் ஒன்றாக சேர்த்து வைப்பதற்கு ஒரு பச்சை நிற துணி தேவைப்படுதுங்க. இந்த துணியை முதல்ல வாங்கி சுத்தம் செய்து கொள்ள வேணுங்க. அதை பன்னீர் ஊற்றி நன்றாக நம்ம அலசி நம்ம அந்த பச்சை நிறத்தில் இருக்கக்கூடிய துணியை நிழலில் காய வைத்து எடுத்துக்கொள்ள வேணுங்க.
சற்று வாசனை அதிகமாக இருக்க வேணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம பன்னீரை நம்ம ஊற்ற வேணுங்க. பன்னீர் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடியவங்க அத்தர் ஜவ்வாது போன்ற ஏதாவது இருந்தாலும் பரவாயில்லைங்க, அதையும் நம்ம பயன்படுத்தி கொள்ளலாங்க. அதில் தவறு ஒன்றும் கிடையாதுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா இதில் நம்ம வைக்கக்கூடிய பொருட்கள் ஏலக்காய், சோம்பு மற்றும் பச்சை கற்பூரம் ஆகுங்க. இந்த மூன்றுமே பண வரவை அதிகரிக்கக்கூடிய தன்மை அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. மேலுமே மகாலட்சுமிக்கு உரிய பொருட்களாகவும் சொல்லப்படுதுங்க. இந்த பரிகாரத்தை செய்வதற்கு முதல்ல நம்ம நான்கு ஐந்து ஏலக்காயை எடுத்துக்கொண்டு பச்சை நிற துணியை வைத்துக்கொண்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பை வைத்து இதில் ஒரு துண்டு பச்சை கற்பூரத்தையும் வைத்து மூட்டையாக நாம் கட்டிக்கொள்ள வேணுங்க. கட்டிய இந்த மூட்டையை பணம் வைக்கக்கூடிய இடத்துல கொண்டுட்டு போய் நம்ம வைத்து விட வேணுங்க. நீங்கள் தொழில் செய்பவர்களாக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் உங்களுடைய கல்லாப்பெட்டியில் கொண்டுட்டு போய் கூட இந்த மூட்டையை நீங்கள் வைக்கலாங்க. தினமும் பூஜை செய்யும்போது இந்த பச்சை நிற மூட்டையையும் சாம்பிராணி ஊதுபத்தி காட்டி நீங்கள் பூஜை செய்ய வேணுங்க. இதை மாதத்திற்கு ஒரு முறை நீங்கள் மாற்றி வைக்க வேணுங்க. நீங்கள் ஏற்கனவே வச்சிட்டு இருந்த அந்த பழைய மூட்டையை எடுத்துகிட்டு போய் நீங்கள் ஓடுற தண்ணீரில் போட்டுவிட்டு புதிய பொருட்களை வைப்பது வைப்பது நல்ல பலன்களை கொடுக்குங்க. மாதத்துக்கு ஒரு முறை இதை மாற்றி வைப்பது ரொம்பவே நல்லதுங்க. நல்ல பலன்களை உங்களுக்கு கொடுக்குங்க. பண வரவை அதிகரிக்குங்க. இந்த எளிமையான பரிகாரத்தை முழு மனசோடு நீங்கள் செஞ்சு பாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் பண வரவானது படிப்படியாக கிடைக்குங்க. ஒரு நல்ல முன்னேற்றம் உண்டாகுங்க. கொடுத்த பணத்தை திரும்பி கொடுத்து விடுவாங்க என்ற நம்பிக்கையில் பணத்தை நம்ம கொடுத்து விட்டு அது கைக்கு வராமல் நிறையா பேர் பார்த்திங்கன்னா பலவிதமான முறைகளில் கஷ்டப்பட்டு கொண்டு இன்றளவுமே இருந்துட்டு தாங்க இருக்கிறாங்க. ஒரு சிலரால் இந்த விஷயத்த வெளியில் கூட சொல்ல முடியாமல் நிலையும் ஏற்படுது. அந்த அளவிற்கு யாருக்கும் தெரியாமல் உதவி செய்து மாட்டிக்கொண்டு விலகக்கூடியவங்க நிறைய பேர் இன்றளவுமே இருந்துட்டு தாங்க இருக்கிறாங்க. அப்படிப்பட்டவங்க இந்த பரிகாரத்தை யாருக்கும் தெரியாமல் ஒரே ஒரு முறை செஞ்சாலே போதுங்க. எப்படி பணத்தை கொடுத்தார்களோ அதே போல் பணம் அப்படியே தேடி வந்து விடுங்க. அது என்ன பரிகாரம், எப்படி செய்ய வேணும்னு பார்க்கலாம் வாங்க. இந்த பரிகாரத்தை சுபமுகூர்த்த நாள் பார்த்து செய்வது ரொம்பவே சிறப்பானதாகுங்க. இந்த பரிகாரத்துக்கு நமக்கு கோமதி சக்கரம் தேவைப்படுதுங்க. பதினொன்று என்ற எண்ணிக்கையில் கோமதி சக்கரத்தை நாம் எடுத்துக்கொள்ள வேணுங்க. அதற்கு பிறகு புதுசாக வாங்கிய கோமதி சக்கரம் இருக்கக்கூடிய பட்சத்தில் அதை கங்கா ஜலத்தில் சுத்தம் செய்து வைத்துக்கொள்ள வேணுங்க. மேலுமே பார்த்தீங்கன்னா பக்கத்தில் அரச மரம் இருந்துச்சு அப்படின்னா இந்த கோமதி சக்கரத்தை இந்த அரச மரத்திற்கு நம்ம எடுத்துகிட்டு போக வேணுங்க. அரச மரத்தடியில் கொஞ்சம் ஆழமாக ஒரு பள்ளத்தை நோண்டி அதற்கு ஒவ்வொரு கோமதி சக்கரமாக உள்ளே வைக்க வேணுங்க.
அப்படி வைக்கும்போது யார் உங்களுடைய பணத்தை திருப்பி தர வேண்டுமோ அவர் பெயரை சொல்லி அதை சீக்கிரமாகவே திருப்பி தர வேணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் வைக்க வேணுங்க. இப்படி பதினோரு கோமதி சக்கரத்தையும் நீங்கள் வைக்கும்போது பதினோரு முறை அவர்களுடைய பெயரை சொல்லி அவர்கள் பணத்தை திருப்பி தர வேணும் அப்படின்னு வேண்டிக் கொண்டு நீங்கள் வைக்க வேணுங்க. அதற்கு பிறகு மண்ணை போட்டு மூடிக்கொள்ள வேணுங்க. இந்த இடத்த தோண்டி வணங்கிய பிறகு வீடு திரும்ப வேணுங்க. அவ்வளவுதாங்க. இந்த எளிமையான பரிகாரத்தை நீங்கள் செய்வதனால நீங்கள் கொடுத்த பணம் பார்த்தீங்கன்னா சீக்கிரமாகவே உங்களுடைய கையில் வந்து சேருங்க. இந்த பரிகாரத்தை நம்ம என்னைக்கு செய்கிறோமோ அன்றைய நாளில் காலை நேரத்தில் பத்து மணிக்குள்ளான நேரத்திலேயே நம்ம செய்து விடுவது ரொம்பவே சிறப்பானதாகுங்க. அதற்கு மேற்பட்ட நேரத்தில் நம்ம இந்த பரிகாரத்தை செய்யக்கூடாது. எவ்வளவு முயற்சி செஞ்சாலும் கொடுத்த பணம் திரும்ப கிடைக்கவில்லை என்று வருத்தப்படக்கூடியவங்க ஒரே ஒரு முறை மட்டும் இந்த பரிகாரத்தை முழு நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்க. உங்களுக்கு கைமேல் பலன் கிடைக்குங்க. நீங்கள் கொடுத்த பணம் திரும்ப கிடைக்குங்க. பணவரவு அதிகரிக்க இந்த எளிமையான பரிகாரத்தை செஞ்சு பாருங்க. உங்களுக்கு பணவரவானது அதிகரிக்குங்க. பெருஞ்செல்வத்திற்கு அதிபதியாக திகழக்கூடியவர் குரு பகவான் அப்படின்னு நம்ம எல்லோருக்குமே தெரிஞ்ச விஷயந்தாங்க. அப்படிப்பட்ட குரு பகவானுடைய அருள் இருந்தால் தான் கோடிக்கணக்கில் செல்வத்தை நம்மளால் பெற முடியுங்க. அதே போல் அன்றாட தேவைகளை பூர்த்தி செய்வதற்கு பணவரவு அருளக்கூடிய கிரகமாக இருக்கக்கூடியவர் சுக்கிர பகவான் ஆவாருங்க. மேலுமே சுக்கிர பகவானுடைய அருள் இருந்தால் தான் ஆடம்பரம் மகிழ்ச்சியான வாழ்க்கையை நம்மளால் வாழ முடியும். அதனால தான் ஒவ்வொருத்தருமே குரு மற்றும் சுக்கிர பகவானுடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்க வேணுங்க. அதற்குரிய பரிகாரம் என்ன அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. குரு பகவான் அப்படின்னாலே அவருக்குரிய கிழமையாக சொல்லக்கூடியது வியாழக்கிழமையாகுங்க. வியாழக்கிழமையில குரு பகவானை வழிபாடு நீங்கள் செய்யும்போது குருவுடைய அருளானது உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாமல் வியாழக்கிழமை நாளில் மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடிய ஆடையை நம்ம அணிந்து கொள்ள வேணுங்க. குரு பகவானுக்கு மஞ்சள் நிற வஸ்திரம் சாற்றுவது, மஞ்சள் நிற பூக்களால் நம்ம அர்ச்சனை செய்து வழிபாடு செய்ய வேணுங்க. மேலுமே கொண்டக்கடலையின் மேலே தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது, கொண்டக்கடலையை ஊற வைத்து மாலையாக நம்ம கோர்த்து குரு பகவானுக்கு வியாழக்கிழமை நாளில் சாற்றி வழிபாடு செய்வது போன்றவற்றை நம்ம செய்வதன் மூலமாக குரு பகவானுடைய அருளானது நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்குங்க. இதோடு கருப்பு கொண்ட கடலையை முதல் நாள் இரவே நம்ம ஊற வைத்து அதற்கு அடுத்த நாள், அதாவது வியாழக்கிழமை நாள் காலையில் அதை வேக வைத்து சுண்டலாக நம்ம தயார் செஞ்சு பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவிலில் வரக்கூடிய பக்தர்களுக்கு நம்ம அதை தானமாக கொடுப்பதன் மூலமாக குரு பகவானுடைய அருளை நம்ம பரிபூர்ணமாக பெற முடியுங்க. வியாழக்கிழமையில மட்டும் தானம் தருவதோடு மட்டும் இல்லாமல் வெள்ளிக்கிழமை நாளிலையும் சுக்கிர பகவானுக்குரிய வெள்ளை மொச்ச கடலையை நம்ம தயார் செய்து அதையும் கோவிலுக்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு தானமாக கொடுக்கலாங்க. இப்படி நம்ம தொடர்ந்து வியாழக்கிழமை வெள்ளிக்கிழமை நாளில் சுண்டலை தானம் செய்வதன் மூலமாக குரு மற்றும் சுக்கிர பகவானுடைய அருளானது நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்குங்க.
இந்த தானத்தை வாரம் வாரம் நம்ம செய்வது ரொம்பவே சிறப்பானதாகுங்க. வாரம் வாரம் நம்ம என்னால் செய்ய முடியல அப்படின்னு சொல்லக்கூடியவங்க இரண்டு வாரத்துக்கு ஒரு முறை இல்லைன்னா மாதத்தில் ஒரு முறையாவது தொடர்ந்து நீங்கள் இப்படி தானம் கொடுத்துட்டு வருவதன் மூலமாக உங்களுடைய பண வரவானது, அதாவது இது வரைக்கும் தடைப்பட்டுட்டு இருக்கக்கூடிய பண வரவானது உங்களுக்கு கைமேல் வந்து சேருங்க. நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு உங்களுடைய செல்வ வளமானது உயர்ந்து கொண்டே இருக்குங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you friends. உங்களுக்கும் குரு பகவான் சுக்கிர பகவான் பிடிக்கும் அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுங்க. Thank you.